Welcome to SK real estate. 1000 அடி தார் ரோடு ஃபேஸில் ஒரு சூப்பரான லேண்டு பார்க்கலான்னு வந்துருக்குறேங்க. பார்த்துங்க, தார் ரோட்லேருந்து அப்படியே உள்ளே இறங்கின உடனே காடுங்க. மொத்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 70 சென்ட்டு. வந்தால் போனால் தங்கிக்கலாம். அருமையான ஒரு சின்ன ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று இருக்குதுங்க. பக்கத்துலேயே வந்து ஒரு சர்வீஸ் பெட்டி, இது ஒரு ரூமுங்க. ரெண்டு ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி வந்தால் போனால் நீங்கள் தங்கிக்கலாம். அருமையான வருதுங்க. கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. நல்லா நீட்டாக ஆட்டாம்புழக்கெல்லாம் போட்டு எப்படி வச்சுருக்கிறாங்க பாருங்க. நல்லா மரத்துக்கு உரம் கொடுத்துருக்குறாங்க. நல்லா நீட்டாக வந்து தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. 650 அடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போர் ஒன்று போட்டு சப் மோட்டர் இறக்கிருக்கிறாங்க. எல்லா மரத்துக்குமே எந்த அளவுக்கு தண்ணி விட்டு நிறுத்திக்கிறாங்க பாருங்க. அருமையான தண்ணி சோர்ஸ் இருக்கிற ஏரியாங்க. கம்ப்ளீட்டாக எல்லாம் சொட்டு நீர் போட்டு வச்சுருக்கிறாங்க. எல்லா மரத்துக்கும் நீட்டாக சொட்டு நீர் போட்டு கரெக்டாக வந்து ஜலமூலையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரிங்கு தொட்டி பாருங்க. இதான் ரிங்கு தொட்டிங்க. கரெக்டாக ஜலமூலையில் ரிங்கு, ஊரடி பூமி, தார் ரோடு ஃபேஸ் 1000 அடி வருங்க. கண்டிப்பாக இந்த லேண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். இது ஒரு விலைன்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா 80 லட்ச ரூபா கேட்குறாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி இருந்தால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.